ஸோ அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அஸ்விதா. நான் வந்து ஃபைனல் இயர் மெக்கட்ரானிக்ஸ் குமரகுரு இன்ஸ்டிடியூஷன்ஸில் படிக்கிறேன். ஸோ நாங்கள் வந்து டீம் ரென்யூ. ஸோ டீம் ரென்யூ வந்து நாங்கள் ஒரு 14 மெம்பர் இன்டர் டிசிப்ளினரி டிபார்ட்மெண்ட்ஸ்லேருந்து வர ஒரு டீம். ஸோ நாங்கள் வந்து ஷெல் ஈகோ மேரத்தான்ங்கிற ஈவெண்ட்ல போய் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறோம். ஸோ ஷெல் ஈகோ மேரத்தான் பார்த்தீங்கன்னா எனர்ஜி ரிசோர்ஸ் காங்க்ளமரேட் ஷெல் கண்டக்ட் பண்ணுற ஒரு பெரிய ஈவெண்ட். இது என்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மிகப்பெரிய ஈவெண்ட். அவங்க இனோவேஷன்ஸ், அவங்க டிசைன்ஸ் எல்லாம் ப்ரூவ் பண்ணுறதுக்கு. ஸோ நீங்கள் ஏன் இந்த காம்படிஷனோட யூனிக் ஆஸ்பெக்ட் பார்த்தீங்கன்னா, நீங்கள் மற்ற காம்படிஷன்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, எல்லாம் வந்து ஸ்பீடை பற்றி இருக்கும், ரேஸ் பற்றி இருக்கும். ஆனால் இந்த காம்படிஷன் வந்து எனர்ஜி எஃபிஷியன்சி பற்றி இருக்கும். சிம்பிளாக சொல்லணும்னா மைலேஜ் பற்றி இருக்கும். ஸோ நாங்கள் வந்து லாஸ்ட் இயர் இந்தோனேஷியாவில் லாம்பாக் இன்டர்நேஷ்னல் சர்க்கியூட்ல போய் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தோம். ஸோ this time second டைமாக நாங்கள் போய் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம் Lusail International Circuit at Doha, Qatar. So நாங்கள் இந்த வெஹிக்கிள், எங்கள் வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் ஃபியூல் செல்லை யூஸ் பண்ணி ப்ரொபல் பண்ண போகிறோம். ஸோ இந்த டெக்னாலஜியை வச்சு இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பில்ட் பண்ணி ஒரு காம்படிஷன் அப்ராட் போகிறது எங்கள் டீம் தான். So we are really proud of it. So ஏன் வந்து ஹைட்ரஜன் ஃபியூல் செல்ஸ் நம்ம சூஸ் பண்ணோம் அப்படின்னா, இது ஒரு புது எமர்ஜிங் டெக்னாலஜி, யாரும் பெருசாக கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ உங்களுக்கே தெரியும் நம்ம வேர்ல்டில் வந்து எவ்வளோ லெவல்ஸ் ஆஃப் பொல்யூஷன் இருக்கு. ஸோ அதோட மெயின் கான்ட்ரிபியூட்டர்ஸே பார்த்தீங்கன்னா மொபிலிட்டி தான். ஸோ ஆஸ் அன் என்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸாக எங்களால் என்ன கான்ட்ரிபியூட் பண்ண முடியுங்கிறது தான் இந்த காம்படிஷன் மூலமாக நாங்கள் தெரிவிக்கப்படுறோம். ஸோ ஹைட்ரஜன் ஃபியூல் செல்ஸ் வந்து ஹைட்ரஜன் இந்தியாவில் வந்து கிரீன் ஹைட்ரஜன் ஹப்பாக உருவாக்கணுங்கிறது இந்தியாவோட விஷன் பை 2030. ஸோ அதில் வந்து நம்ம ஒரு ஸ்மால் ஸ்டெப்பாக இதை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்னு சொல்லி ஹைட்ரஜன் ஃபியூல் செல் வச்சு ஸ்டார்ட் பண்ணி இந்த காம்படிஷனுக்கு வந்து போகிறோம். ஸோ நாங்கள் வந்து இந்த காம்படிஷனில் மட்டும் நிற்காம இதை முடிச்சு நம்ம வந்து ஒரு லாங் டேர்ம் கோலா நம்ம ஹைட்ரஜன் ஃபியூல் செல்ஸ் வச்சு ஸ்கூட்டர்ஸ், பஸ்ஸஸ் அதுல எல்லாம் ரிசர்ச் பண்ணி நம்ம வந்து ஹைட்ரஜன் ஃபியூல் செல்லோட ஒரு இம்பார்ட்டன்ஸை வேர்ல்டுக்கு தெரிவிக்கணுங்கிறது தான் வந்து எங்க டீமோட விஷனே. ஸோ டெக்னிக்கலா சொல்லுவாங்க. ஓகே.
ஓகே, ஸோ வணக்கம், என் பேர் பிரதீஷ். ஸோ நான் ஃபைனல் இயர் ஆட்டோமொபைல் டிபார்ட்மெண்ட்டில் படிச்சிருக்கேன். ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹைட்ரஜன் ஃபியூல் செல் வெஹிக்கிள் செஞ்சுருக்கோம். ஸோ அதில் வந்து நான் வந்து டிசைன் கம்பேரிட்டிவ்லி பெட்ரோல் பேட்டரி இது கூட கம்பேர் பண்ணும்போது எங்களுக்கு வந்து ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ். அட் the same time வந்து ரிலீஸ் ஆகிறது இல்லை, ஜீரோ எமிஷன். ஸோ லைக் நீங்கள் கேட்ட மாதிரி போன வண்டிக்கும் இந்த வண்டிக்கும் நிறைய ஆப்டிமைசேஷன் ஒர்க்ஸ் இருக்குது. ஸோ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா போன டைம் வந்து வண்டி வந்து 66 கிலோ இருந்துச்சு. இந்த டைம் வந்து வெறும் 53 கிலோ தான் இருக்குது எங்களுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த டைம் வந்து பவர் ட்ரெயினில் நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம் வண்டியோட ப்ரொபல்ஷன் சிஸ்டமில். ஸோ ரொம்ப எஃபிஷியண்டான ஒரு மோட்டார் யூஸ் பண்ணியிருக்கோம். அது கூட வந்து புது type of drive system use பண்ணியிருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா பெல்ட் டிரைவ்னு சொல்லுவாங்க. இப்போ வந்திருக்க எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக அந்த மாதிரி பெல்ட் டிரைவ்ஸாக யூஸ் பண்ணுவாங்க. அதுலேயுமே வந்து நாங்கள் இன்னொரு என்ன புதுசாக என்ன பண்ணியிருக்கோம்னா ஸ்டேஜ் கன்வர்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ அங்கே எல்லாத்துலேயுமே வந்து சிங்கிள் ஸ்டேஜ் இருக்கும், எங்களுக்கு வந்து டபுள் ஸ்டேஜ் இருக்கும். ஸோ இதனால எஃபிஷியன்சியும் இன்க்ரீஸ் ஆகும், அட் the same time ஸ்பீடும் நல்லாயிருக்கும், மோட்டருக்கு ஒன்று போகிற லோடுமே கம்மியாக இருக்கும். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் வெஹிக்கிளோட டிசைன் பற்றி சொல்லணும். ஸோ எங்கள் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா அட்லாண்டிக் ப்ளூ மார்லின் அப்படிங்கிற ஒரு மீன் வகையிலேருந்து எடுத்திருக்கோம். ஸோ இது ஏன் எடுத்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஸோ அந்த மீனோட வகை வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. ஸோ அதை வந்து நான் சுற்றி இருக்க பீப்புள்ஸ் அண்ட் மக்கள்ஸ்க்கு வந்து நான் வந்து அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ அதனால அந்த அட்லாண்டிக் ப்ளூ மார்லின் எடுத்திருக்கோம். அட் the same time வந்து எங்களோட வண்டியோட நீட்ஸுக்குமே அது கரெக்டாக இருந்துச்சு. அது வந்து லைக் ஃபிஷ் வந்து ஹைட்ரோடைனமிக்காக இருக்கும், எங்கள் வண்டி வந்து ரோட்டில் வந்து ரொம்ப ஏரோடைனமிக்காக இருக்கும். இது கூட வந்து நாங்கள் புதுசாக என்ன பண்ணியிருக்கோம்னா லீன் மேனுஃபேக்சரிங் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது ஏன்னா வந்து ஓவரால் வெஹிக்கிளோட பில்டிங் காஸ்ட் அப்படியே கட் டவுன் பண்ணிட்டே இருந்திருக்கோம். அப்புறம் கார்பன் எமிஷன்ஸ் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு நிறைய சஸ்டைனபிள் ப்ராக்டிசஸ் பண்ணியிருக்கோம். சச் ஆஸ் நாங்கள் வந்து லைக் மெட்டல் யூசேஜை கம்மி, ரொம்ப நெக்லிஜிபிள் அமௌண்ட்ல கம்மி பண்ணியிருக்கோம். அண்ட் then second வந்து பார்த்தீங்கன்னா கார்பன் ஃபைபர் நாங்கள் லாஸ்ட் டைம் யூஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அதோட வெயிட்டேஜை வந்து 50% குறைச்சிருக்கோம். இது கூட வந்து நாங்கள் PVC foams, லாண்டர்கோ சோரிக் அண்ட் பயோரிசன்ஸ் இது மூணு யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பிவிசி ஃபோம் பார்த்தீங்கன்னா பழைய பிவிசி டியூப்ஸ் இருக்குல்ல, நம்ம பைப்ஸ் இருக்கும்ல, ஸோ அதுலேருந்து அப்சைக்கிள் பண்ணது. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டன் கார் சாரிக். ஸோ இது வந்து டிஷ்யூ பேப்பர் இருக்குல்ல, ஸோ ஆஃப்டர் our usage அந்த டிஷ்யூ பேப்பரை வந்து கலெக்ட் பண்ணி ஸோ அதுலேருந்து இந்த லேண்டார் கார் சாரிக்குங்கிற மெட்டீரியல் யூஸ் பண்ணி செஞ்சுருக்காங்க. ஸோ அதை வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணிருக்கோம். And then finally bioresin. So bioresin எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அண்ட் ஸோ இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட எஃபிஷியன்சி பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு வந்து அரௌண்ட் வந்து 272 கிலோமீட்டர்ஸ் தருது. So considering the different regions and everything, will be getting around 200 kilometers solidly. Manufacturing இல்லை, they'll be helping in procurement, maintaining finance. Yeah, இப்போ வந்து நாங்கள் இந்த வெஹிக்கிள் சேலில் வந்து not just engineering students மட்டும் இல்லை, ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, ஈவன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் கூட இருக்காங்க. இப்போ வெஹிக்கிள்ங்கிறது ஒரு மெக்கானிக்கல் அண்ட் எலக்ட்ரிக்கல் ரிலேட்டடான திங்காக கூட மட்டும்தான் இருந்துட்டு இருக்கு. ஆனால் இப்போ நாங்கள் அதை வந்து சேஞ்ச் பண்ணிருக்கோம். எப்படின்னா வந்து இங்கே வந்து ஆக்சுவலி ஏஐடிஎஸ் ஸ்டூடெண்ட்ஸ் கூட இருக்காங்க. ஸோ நாங்கள் வெஹிக்கிளோட டிசைன் அப்போ வந்து some like AI models எல்லாம் கூட யூஸ் பண்ணி ரெண்டர்ஸ்லாம் ட்ரை பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து இந்த ஏஐ சிஸ்டம் வச்சு நாங்கள் நிறையா லைக் ஆப்ஸும் இப்போ பில்ட் பண்ணியிருக்கோம். எங்கள் டீமுக்கான ஆப்புக்குமே வந்து லைக் கோட் ரைட் பண்ணுறதுக்கெல்லாம் ஏஐஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். So and then like to talk about arts, they'll be helping in maintaining the finance. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, so we are engineers, right? எங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவாக வந்து ஒரு பேக்ரவுண்ட் சப்போர்ட்டுக்கு இன்னொரு ஒரு மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் இருக்கணும். ஸோ அதுக்கு வந்து இந்த ஆர்ட்ஸ் பீப்புள்ஸ் ஹெல்ப் பண்ணுறாங்க. அண்ட் then வந்து ப்ரொக்யூர்மெண்ட். ஸோ ப்ரொக்யூர்மெண்ட் ஸ்ட்ராட்டஜின்னு ஒன்று இருக்குது. அது எப்படின்னா, ஸோ நம்ம வந்து நினச்ச நேரத்தில் சும்மா போய் வாங்கிட்டு வந்தோம்னா வச்சுக்கோங்களேன், அது கார்பன் எமிஷன்ஸும் இன்க்ரீஸ் பண்ணால் அட் the same time வந்து காஸ்ட்டு வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி ப்ரிப்பேர் பண்ணி அவங்க தருவாங்க. ஸோ அதுக்கு அந்த டைமில் தான் நாங்கள் போவோம். அது எப்படின்னா, வண்டியோட ஓவரால் டைம் லைன், ஈவெண்ட்டோட ஓவரால் டைம் லைன் கூட அலைன் ஆகி அட் the same time காஸ்ட்டும் கம்மி பண்ணும், கார்பன் எமிஷனும் கம்மி பண்ணும். One more interesting factor that we did was like while we go out for purchasing our needs, right, we'll be mostly using electric vehicles. So அதனால அந்த கார்பன் எமிஷன் அங்கே கூட நாங்கள் கட் பண்ணோம். லாஸ்ட் டைம் வந்து எங்களோட யூனிக்னஸ் என்னவா இருந்துச்சுன்னா, வண்டி வந்து ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. ஸோ போன டைமோட ரொம்ப சின்னதாகவும் பண்ணியிருக்கோம், அட் சேம் டைம் வெயிட்டும் ரெடியூஸ் பண்ணியிருக்கோம். So this is one of our new update. And then வந்து நான் சொன்னல பவர் ட்ரெயினில், so everyone uses chain drive or gear drive. So நாங்கள் வந்து இந்த டைம் புதுசாக வந்து பெல்ட் டிரைவ் யூஸ் பண்ணுறோம். ஸோ இது எல்லாமே ஆக்சுவலி அவங்க லைக் மற்ற டீம்ஸ் யூஸ் பண்ணுறது எல்லாமே சிங்கிள் ஸ்டேஜ் கன்வர்ஷனில் இருக்கும். ஸோ நாம வந்து டபுள் ஸ்டேஜ் கன்வர்ஷன் போகிறோம் இந்த டைம்.